நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஏழு பேர் எட்டு பேர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். நாலு டயருமே அபோவ் ஒரு செவன்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். உள்ளதை உள்ளபடி சொல்லியே கொடுத்துருவாங்க. அதுதான் இவங்ககிட்ட இருக்க ஸ்பெஷல். கம்மி பட்ஜெட்ல எனக்கு ஒரு எஸ்யூவி எம்பிவி மாதிரி இருக்கக்கூடிய வண்டி வேணும், ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம MPA MPR ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இன்ஜின் எல்லாமே பக்கா குவாலிட்டியா இன்ஜின் தெளிவா இருக்க மாதிரி ஒரு வண்டி வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. டாடா சுமோல கிராண்டி பத்தி தான் சொல்றேன். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டா இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்லலாம் ஒரு வண்டி எடுக்க போறீங்க, ஒரு ஹேட்ச்பேக் எனக்கு வந்து லோ பட்ஜெட்னு போனாலே மேக்ஸிமம் ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து வைக்க வேண்டியிருக்கும். சேம் அந்த பிரைஸ்ல இருந்து கொஞ்சம், ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் அதிக பட்ஜெட் போட்டா, அதாவது சின்னதாக நீங்க அமௌண்ட் செலுத்த த தயாரா இருந்தால் இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வண்டியை பத்தி தான் ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன பட்ஜெட் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸையும் ஒன் பை ஒன்னா சொல்றேன். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு model Tata Sumo Grande. Number of owner பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. கலர் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்க எங்கேயுமே வந்து எதுவும் எடுத்துட்டு போய் வேலை செய்யற மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து இருக்காது. டச்சப் ஒரு ரெண்டு இடத்துல இருக்கு. அவங்க டிங்கர் ஒர்க் பார்த்துட்டாங்க. டச்சப் மட்டும் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் எஃப்சி இல்லை, எஃப்சி எடுத்துக்கணும். நாலு டயருமே அபோவ் ஒரு செவன்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டச்சப் பண்ணியாச்சு. நீங்க ஜஸ்ட் ஒரு பெயிண்ட் டச்சப் மட்டும் பண்ணிக்கணும். அவங்க டிங்கர் ஒர்க் பார்த்து வச்சுட்டாங்க. வேற எங்கேயும் அரிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் வேற எங்கேயுமே ரன்னிங் பார்டர்லையோ வேற எங்கேயுமே அந்த மாதிரிலாம் அரிப்புலாம் எதுவுமே தெரியல. ஸோ இந்த டோர் சைடில் மட்டும் தான், இந்த சைடும் டோர் தான், அந்த சைடும் டோர்ல மட்டும்தான் இருக்குது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. என்ன இருக்கோ இல்லையோ அதை அப்படியே சொல்லியே கொடுத்துருவோம். பேக் சைடு லுக்லாம் பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு. வண்டியை பொறுத்தளவுக்கு எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அதாவது ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் சீட்டா இருக்கும்னு நினைப்பாங்க. இதை எட்டு பேர் ஏன் தாராளமா போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பின்னாடி இந்த ஸ்பேஸ் தான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏறி இதுலயே ரெண்டு ரெண்டு நாலு பேர் உட்காரலாம் தாராளமா. இதுல ஒரு ஆள் உட்கார்ந்தா இங்கேயுமே ஒரு ஆள் உட்காரலாம், பெரிய ஆட்கள் உட்காரலாம். அதுதான் இதுல இருக்க பெரிய பிளஸ். ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. எந்த பொருளையும் எடுக்க மாட்டாங்க. என்ன வந்துச்சோ வண்டியோட வந்துச்சோ அது அப்படியே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. தாராளமா ஒரு ஏழு பேர் எட்டு பேர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீயோட வந்துருது. நாலு டயருமே அப்படிதான் இருக்கும். ஒரு டயருக்கு ஒரு டயர் குறைஞ்சது அப்படிலாம் கிடையாது. எல்லா டயருமே உங்களுக்கு ஈவனா அப்படிதான் இருக்கும். A C, power steering, power windows வந்துருது. இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும்னு இருக்காப்ல. உள்ள இன்டர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. அண்ட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பெரிய வண்டின்னு வரும்போது எல்லாரும் இன்ஜின் எப்படி இருக்குன்னு கேட்டா இன்ஜின் நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். டாப்ல ஒரு டிவியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியில உங்களுக்கு ஏசி இருக்குது, பட் ஆனால் ஒர்க்கிங்ல இல்லை. ஏன்னா லாங்ல இருந்து நிறைய பேர் வந்து ஒரு பெரிய வண்டிக்குமோ ஏசி எதிர்பார்ப்பீங்க. ஏசி ஒர்க் நீங்க செஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா கொடுக்க போற ரேட்டே கம்மியான ரேட்டு தான். மேலெல்லாம் டாப்லலாம் பாருங்க, ரூஃப் ஏசிலாம் அந்த இதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் ஏசி ஒர்க்கிங்ல இல்லை. நீங்க வேலை செஞ்சுக்கிறதா இருந்தால் செஞ்சுக்கலாம். இவங்க இப்போ சொல்லக்கூடிய ப்ரைஸை கேட்டால் நமக்கே வந்து ஆச்சரியமான ப்ரைஸாக தான் இருக்கும். அவ்வளோ கம்மியாக தான் வந்து சொல்ல போறாங்க.
ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இந்த ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரமும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. இன்ஜின் பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ வண்டி நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். ஆஹ் அந்த சின்ன சின்ன டச்சப், இந்த சைடு ஒரு டோரில் ஒரு சின்ன டச்சப் இருக்கு, பேக் டோரில் ஒரு சின்ன டச்சப், இந்த மாதிரி வேற எங்கேயுமே அந்த ஒரு உண்மையை சொல்லி வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னா இவங்க வந்து மேக்ஸிமம் வந்து கரெக்டாக உள்ளதை உள்ளபடி சொல்லியே கொடுத்துருவாங்க. அதுதான் இவங்ககிட்ட இருக்க ஸ்பெஷல். ஏற்கனவே நம்ம Xylo இதே இடத்துல வச்சு ரிவ்யூ பண்ணியிருந்தோம். குயிக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கோயில்பட்டியில இருந்து வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை மேக்ஸிமம் குயிக்காக சேல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இமிடியேட்டாக நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் ஏசி வேலை இருக்கு, நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க சொல்லியிருக்க இந்த ஒன்னே கால் லட்ச ரூபாயும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இவங்க நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக டெப்த்தாக வந்து காமிச்சிருப்பேன்னு சொல்லி நம்புறேன். செவன் சீட்டர் இந்த பட்ஜெட்டுக்குள்ள தேடிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் வந்துட்டே இருக்கு. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.